ரெண்டாவது ரவுண்டு மேட்ச் யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தாதநாமனூர் விசஸ் அங்கே. ஸோ 11 ஃப்ரெண்ட்ஸ் தாதநாமனூர் பார்த்தீங்கன்னா டாஸ் வின் பண்ணி ஃபீல்டிங் சூஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த மேட்ச்சுக்கு நாலு ஓவர் கொடுத்துருக்காங்க. நாலு பவுலர் யூஸ் பண்ணோம். முதல் ஓவர் முதல் பந்து. கண்டிப்பாக ஆறுங்க. மட்டார் முட்டு எங்கேயோ போய் விழுதுங்க. Good shot. முதல் பந்தே ஒரு ஆறு. Wide. Reball. Good shot. கேப்பில் one bounce, two bounce, boundary. Good ஷாட்டுங்க. பறக்க விட்டுன்னு இருக்காருங்க. மட்டார் முட்டு மிகப்பெரிய ஒரு ஆறு. ஒரு நேம் எனக்கு தெரில, பேட்ஸ்மேன் நேமு. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணி விடுங்க. ஏன்னு ஒரு எட்ஜிங்க. அங்கே ஆளே இல்லை. ஒன் பவுன்ஸ், டூ பவுன்ஸ், நல்ல ஒரு சேவ். 2 ரன். ஹைட்டு போயிருக்கு. டிஸ்டன்ஸ் கிடைக்குமா? ஸோ நல்ல டேக்கனுங்க அங்கே. இருந்தாலும் அவர் பங்குக்கு அவர் அடிச்சார்னு சொல்லலாம். நியூ பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக்கில். சுவிட்ச் முயற்சி, அதையும் தாண்டி வைடு. ரீபால்.
மிகவும் சிறப்பாக பந்து, ஒரு விக்கெட்.
டாட் பால். ஸோ ஒரு ஓவருக்கு சொலைய 20 ரன் விளையாடி இருக்காங்க பவர் பிளேவில் 11 ஃப்ரெண்ட்ஸ்.
அமர அன்புடன்
ரெண்டாவது ஓவர் முதல் பந்து. Great ball, slower one.
என்னவாக மாறும்? அங்கு சிறந்த ஃபீல்டரால் தடுக்கப்பட்டு
சிங்கிள்.
மிகவும் சிறப்பாக வீசப்பட்டுள்ள பந்து.
நல்ல சேவ். சிங்கிள்.
மிகவும் சிறப்பாக தூக்கி கேட்சாக மாறுமா, சிக்ஸாக மாறுமா?
ஷாட் அங்கே போயிட்டு இருக்கான். நல்ல டேக்கன், லைன்லேயே வச்சு முடிச்சு விட்டுருக்காங்க. நல்ல பவுலிங். நியூ பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக்கில். ஷாட்.
சிறப்பாக வீசப்பட்டுள்ள பந்து என்னவாக மாறியது?
சிங்கிள். ஸ்லோயர் ஒன், ஹைட்டு போயிருக்குங்க. கேட்சுக்கான வாய்ப்பு. ஸோ கேட்சுக்கு வரல. அவங்க பாலையும் எடுக்கல. ரெண்டு ரன் புஷ் பண்ணிட்டாங்க. கிரேட் பால். தடுத்து போட்டு இருக்காரு. சிங்கிள். டைரக்டாக போட்டு இருக்கு ஸ்டிக்கில். 2 ரன். ஸோ ரெண்டு ஓவருக்கு 27 ரன் அடிச்சிருக்காங்க 11 ஃப்ரெண்ட்ஸ். மூணாவது ஓவர் முதல் பந்து. Slower one, dot. அரைக்குழி பந்து, ஒரு டாப் எட்ஜ், கேட்சுக்கான வாய்ப்பு. நல்ல ஒரு ட்ரை.
Super super.
2 run.
இரண்டு.
குட் ஷாட்டுங்க. ஒரு ஓபி பால். ஆறு. Bowler comeback dot. Step out பண்ணாலும் ஒரு நல்ல இடம், dot. Again dot ball. So 3 ஓவருக்கு 35 ரன் அடிச்சிருக்காங்க. நாலாவது ஓவர் முதல் பந்து. சுவிட்சிட்டில் கரெக்டாக தூக்கி ஸ்டிக்குக்கே போட்டுக்கிறாங்க. விக்கெட். நியூ பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக்கில். நல்ல ஒரு ஏக்கர். அங்கே நல்ல ஃபீல்டு, சிங்கிள். கிரேட் பாலுங்க. இங்கே நல்ல சேவ். ஸோ பைஸில் ஒரு சிங்கிள். So white ball.
மிகவும் சிறப்பாக வீசப்பட்ட
கிரேட் பால். அங்கே நல்ல ஃபீல்ட், ரன் அவுட் சான்ஸ்.
தடுக்கப்பட்டு
அங்கே விக்கெட். கிரேட் பாலுங்க, டாட்.
பந்து.
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோடைய கடைசி ஒரு பந்து. ஏக்கர் முறைங்க. ஸோ அங்கே விக்கெட்டோட முடிக்கிறாங்க.
Umpire decision.
37, 38 target for, sorry, 38 target for Thathanamanur. So second innings start ஆயிடுச்சு. 24 பாலுக்கு 38 ரன் விளாடணும். முதல் ஓவர் முதல் பந்து. பெரிய சுத்து, டாட்.
என்னவாகும்?
குட் ஷாட்டுங்க அங்கே. ஸோ ஆறுங்க. அங்கே புட்சார்னு நினச்சேன். Great shot. Again அதே திசையில் ஒன் பவுன்ஸ். நல்ல ஃபீல்டிங், சிங்கிள். குட் ஷாட் அங்கே.
அடிக்கப்பட்ட பந்து அங்கு என்னவாகும்?
அதே இல்லை, ஃபீல்டர் வரட்ட.
வரப்போகிறார்.
பவுண்ட்ரிங்க அங்கே. இருந்தாலும் நல்ல ஒரு ட்ரைன்னு சொல்லலாம்.
முதல் பிரைஸ் 20,025 ரூபாய்.
ஒய்டு பால கரெக்டாக அடிச்சாருங்க. கண்டிப்பாக அது பவுண்ட்ரி, ஆளே இல்லை.
ஏ1 நாயக்கனூர் அவர்களை.
Great shot. Back to back ரெண்டு பவுண்டரியை பதிவு பண்ணுறாரு பேட்ஸ்மேன். நல்ல ஒரு கட் ஷாட் அங்கே.
அடுத்த பந்து.
மிஸ்ஃபீல்ட்.
மிஸ்ஃபீல்டா.
அங்கேயும் ஒரு மிஸ்ஃபீல்ட்.
என்னவாகும்?
2 ரன். ஸோ ஒரு ஓவருக்கு 17 ரன் அடிச்சிருக்காங்க தாதனாமனூர். ரெண்டாவது ஓவர் முதல் பந்து. கிளாசிக்காக அடித்தார், பேட்டை மட்டும் விட்டார். நல்ல save, 2 run. So batsman Pratap. So across, leg bye dot. Great ஷாட்டுங்க. கேப்பில் இன்னுமே பால் எடுக்கல. Field, 2 run. Leg bye, misfield, 2 run.
Dot ball. பெரிய ஷாட்டுக்கான முயற்சி, தரையோட தரையா. அவர் மிஸ்ஃபீல்டுங்க, பவுண்ட்ரிங்க. லக்கிலி ஒரு பவுண்ட்ரின்னு சொல்லலாம். ஸோ ரெண்டு ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. ஸோ 27 ரன் அடிச்சிருக்காங்க SBR. 12 பாலுக்கு 11 ரன் விளாட்ணும். ஸோ இந்த ஓவர் மேட்ச் ஓவர். முதல் பந்து அக்ராஸ், அங்கே ஆறுங்க. Great shot. So இன்னும் 5 ரன்னு தான் விளாட்ணும். கிரேட் ஷாட்டுங்க. Back to back six. Winning ஷாட்டோட மேட்சை முடிக்கிறாங்க SBR. So பரிசு தகுதி சுற்றை வின் பண்ணுறாங்கன்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் மேட்ச்சில் வின் பண்ணலாம்.